திருமணம் என்றால் என்னன்னு கேள்வி கேட்டுட்டு போனீங்க ஐயா நீங்க.
ஆமாம்மா,
அஹ் எனக்கு தெரிஞ்ச பதில் சொல்றேன்யா.
சொல்லுமா.
இருமணம் செய்தது திருமணம் சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் சொன்னாங்க ஐயா.
இருமணம்னா யார் மனம் அது?
ஒரு ஆணோட மனசும் ஒரு பெண்ணோட மனசும் அதே மாதிரி ரெ- ரெண்டு குடும்பத்தாரோட மனசும் ஒத்துமையா பண்றதுதான்
அது ரெண்டு குடும்பத்தார் மனம் சொன்னால் மொத்தம் ஆறு பேர் ஆயிடுறாங்களாம்மா.
ஆறு பேர் ஆயிடுறாங்க. ஆனா இருமணம் சேருது திருமணம் அப்படின்றாங்க.
ஆமாம், இரு மனம் சேர்ந்தால் ரெண்டு மனம் தானே ஆச்சு, மூணு மனம் எங்கேருந்து வந்தது?
ஆனா நான் மூணு மணம் சொல்லவே இல்லையா.
திருமணம்னா எத்தனை, திருன்னா எத்தனை, அப்புறம் எங்கேருந்து வந்தது?
மூணு.
நான் நான் நினைச்ச ஆன்சர் இது என்ன தெரியுமா? இப்பெல்லாம் வந்து எங்க பார்த்தா லவ் மேரேஜ் தான் ஆகுது.
நிறைய பேர் திருமணத்துக்கு போகிறாரு ஐயரு, அவருக்கே திருமணம்னா தெரியாது.
அதனால வந்து அதனால நிறைய லவ் மேரேஜ் தான் ஆகுறதுனால எ- எது வந்து இதை இதை பத்தி வந்து கரெக்டா சொல்றதுக்கு தெரியல ஐயா.
அதாம்மா அவருக்கே அவரே குழப்பி நிற்பார்.
ரொம்ப ரேர் எங்கேயாவது அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது.
ஏம்மா
ரொம்ப க அபூர்வமா தான் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது.
எந்த மேரேஜ் ஈத்துக்குனாவது ஓடி போட்டோம், இல்லை ஆரஞ்சு மேரேஜாவது கிட்ட எதனா இருந்துட்டு போகுது. ஆனால் கல்யாணம் தானே அது பேர், அதுக்கு தானே திருமணம்னு வச்சுக்குது.
ஆமா ஆமா.
அது திருமணம் என்ன என்ன?
திருனா கடவுளுக்கு திரு உயர்ந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறதால
அப்போ அவருக்கு கல்யாணமா இவங்களுக்கு கல்யாணமா? இப்போ கூட நம்ம இது முடிஞ்ச கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே கடவுளுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம்.
இப்போ
கடவுளுக்கு போய் நம்ம கல்யாணம் பண்ண முடியுமா?
பண்ண முடியாது, பண்றோம்.
ஆனால் பண்ணுறோம் ஊரை ஏமாத்துறதுக்கு. ஆனால் பண்ண போகிறோமே. இதெல்லாம் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? மனுஷனால மனுஷனுக்கே கல்யாணம் பண்ணிக்க முடியாத காலத்தில் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? இதனுடைய உண்மையான பொருள் தெரிஞ்சிக்காமையே இப்படியே காலம் போயிடுச்சு.
ஆமா, எல்லா பத்திரிகையில அப்படிதான் போடுறாங்க. நாங்க எல்லாம் அதை தான் தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா. எல்லா கல்யாண பத்திரிகையிலும் திருமணம் திருமணம் போடுறாங்க. அதனால நாங்களும் வந்து தொன்று தொட்டு அந்த திருமணம்னா இதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம்.
அதுதான் நான் எல்லாரையும் கேட்டு, சரி இது என்ன திருமணம் திருமணம் ரெண்டு மணம்னு போட்டுருக்கலாமே, திருமணம்னு போடுறாங்களே மூணு மணன்றாங்க, மூணு மணன்றது யாருது? அப்பா அது அம்மா சேர்த்தா கூட ஆறு மணமாக போகுதுன்னு யோசித்தேன்.
பக்கத்துல ஐயர் இருக்காரு ஐயா.
ஆ இரு, அவரு கதையை விடு, அவரு துட்டுக்கு வந்துக்கிறாரு, இவங்க தானே சேர்த்து வைக்கிறவங்க.
ஐயரும் இருக்காரு. அவர் தானே திருமணம் பண்ணி வைக்கிறார்.
அதனால் இதனுடைய பொருள் புரியாமல் பேசுகிற விஷயம். உலகத்தில் பூமி அசையாத இருக்குது, ஆகாயம் அசையாமல் இருக்குது. ஆனால் முப்பொருள் அசையுது, உலகத்துக்குள்ளே இயங்குது. அது என்னன்னா இயங்குது? நீர், நெருப்பு, காற்று.
இது மூணும் இயங்குதுங்க உலகத்தில். இப்போ இந்த முப்பொருள் ஒன்றா, அதனால தான் கல்யாணத்துக்கு போனால் பதினாறும் பெற்று பெருவாழ் வாழுன்னு வாஸ்தான். ஏன் இதை வாழ்த்துறான்? பதினாறு குழந்தைய பெற்றா போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கணும் இப்போ. இல்லை
போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா, தெருவில் தான் எனக்கணும்.
இல்லைம்மா, இப்போ லாக்கப்பில் போட்டுருவாங்க. முன்னெல்லாம் இப்போ எத்தனை பார்த்தாலும் பெ பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒன்று பேற்றுக்கணும், இல்லை மிஞ்சி போனால் ரெண்டு பேற்றுக்கணும், செத்து போக போகுது இன்னொன்னுட்டு. ஆனால் பதினாறுலாம் பெற்று எத்துன்னு போனோன்னு வச்சு ஊரில் அவ்வளோதான், நம்ம உள்ளே தான் போயிடணும்.
அது தப்பா புரிஞ்சிருக்காங்களே. பதினாறு நற்குணங்களை பெற்று பெருவாழ் வாழ்
அது என்னது? அது பதினாறு நற்குணம். என்னம்மா நற்குணம்?
நல்லா
குணத்தில் நல்ல குணம் கெட்ட குணம். இந்த மாதிரி தாம்மா ஏமாத்திக்கினே வந்துட்டீங்க.
பதினாறு செல்வங்களும் பெற்று பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க அப்படின்னு.
அதான் பதினாறு செல்வங்கள்னா எது எது பதினாறு செல்வம்? அந்த இவரு கூட அப்படித்தான் கேட்டார். அந்த பாம்பு புத்து படையப்பால பாம்பு புத்துல கை ஊட்டியான்னு கேட்டார்.
ஆமா.
ரஜினியை கேட்பார், அனுமோகன் அவரு கூட அந்த கேள்வி தான் கேட்டார் அன்னைக்கு போன மாதம் பௌர்ணமி. அப்புறம் அவருக்கு சொன்னேன் இது மாதிரி நீட்டு, சாமி இது உலகத்துக்கே தெரியல சாமி, நீங்களாக சொன்னீங்களே, இது இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு. அது மாதிரி இந்த ரெண்டு அஞ்சு பஞ்சபூதங்களில் ரெண்டு அசையா பொருளாக நிற்கிது, மூணு பொருள் தான் இயங்குது உலகத்தில். இந்த மூணு பொருள் ஒன்று எப்போ சேருதோ அப்போ பதினாறு கலைகள் உண்டாகும். அந்த பதினாறு கலைகள் என்னன்னா அது தெய்வ கலை. அந்த தெய்வ கலை இருக்கும்போது அங்கே மரணம் கிடையாது, ஏமா பிடிக்க முடியாது. அதுதான் பக்த மார்க்கண்டேயன். அந்த பதினாறு கலை இருக்கும்போது சிவத்தோடு மனிதன் வாழ்வான். அவன் சிவத்தோடு வாழும்போது மார்க்கண்டேயன் யமன் போய் கயிறை போட்டால் சிவமும் சேர்ந்து மாட்டிக்கிச்சு. அதனால் சிவபெருமானுக்கோ வந்து யமனையே எட்டு வச்சு தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அந்த மாதிரியான கலை அது. சூரிய கலை பன்னெண்டு மனுஷனுக்கு ஓடுறது, அக்னி கலை எட்டு, சந்திரகலை பதினாறு. இந்த பதினாறு கலையில் நிற்கும்போது கழுத்து கீழே மூச்சு கிடையாது, அது வாசியாக மாறிடும். அந்த பதினாறு கலையில் மனுஷன் வாழும்போது மரணம் கிடையாது. அது பதினாறு செல்வங்கள். அது அந்த பதினாறில் நிற்கும்போது நீ மனிதனும் கிடையாது, கடவுளோட வாழற. இங்கே மனித இயக்கமே கிடையாது. இந்த செல்வம் எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த பதினாறு செல்வம் சேரணும். இந்த பதினாறில் நீ வாழணும். இந்த பதினாறில் நீ வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடுப்பில் இருக்கிற அகாரம்ன்ற நெருப்பை ஏற்றணும், வயிற்றுல இருக்கிற மகாரம்ன்ற காத்தோடு சேர்க்கணும். ரெண்டையும் ரெண்டையும் சேர்க்கணும்.
சரி.
எத்தனை ஆச்சு? எத்தனைமாச்சு?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு
ஆ, முப்பத்தி ரெண்டா? வயிற்றுல இடுப்பில் இருக்கிற நெருப்பை எத்தனை போய் காத்தோடு சேர்க்கணும். சேர்ந்தா எத்தனை ஆச்சு?
ரெண்டாச்சு ஐயா.
ரெண்டாச்சு. இந்த ரெண்டையும் எடுத்துன்னு போய் சத்தத்தோடு சேர்க்கணும் இந்த உச்சியில். அப்போ எத்தனை ஆச்சு?
மூணாச்சு.
இந்த மூணும் சேர்ந்தாதான் பதினாறு கலை. இதுதான் அக்னி கலை, இதுதான் சந்திரக்கலை. இந்த பதினாறு செல்வங்களை பெற்று நீ உலகத்தில் நிரந்தரமாக வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க. பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழணும். பதினாறுனா இங்கே பதினாறு புள்ளியை பெற்றுக்கிறது இல்லை. இங்கே ஜனாதிபதி கூட பதினாறு செல்வம் கிடையாது. உலகத்தில் எவனுக்கும் பதினாறு செல்வம் கிடையாது. அமெரிக்கா ஜனாதிபதி கூட கிடையாது பதினாறு செல்வம். எவனுக்காவது இருக்குமா? இருக்கவே முடியாது. ஆடு மேய்ப்பாரா? ஆடு ஒரு செல்வம், மாடு ஒரு செல்வம், கோழி ஒரு செல்வம், குழந்தைங்க ஒரு செல்வம், நீர்நிலைகள் ஒரு செல்வம், இப்படி பதினாறு செல்வங்கள் இருக்கணும். ஆடு மேய்ச்சின்னு பாரு ஜனாதிபதி போய். அதனால் உலகத்தில் எவனுக்குமே அந்த பதினாறு கிடையாது. பதினாறு மகானுக்கு மட்டும்தான். அந்த பதினாறு பெற்று நீ பெருவாழ்வு, அதுதான் பெரிய வாழ்வு விடாது. இன்பம், சிற்றின்பம், பேரின்பம்.
வேற என்ன?
அப்போ அந்த பதினாறு கலை பெறும்போது சிற்றின்பத்திலேருந்து நீ பேரின்பத்தை அடையிற. இந்த பேரின்பத்தை அடையணும்னா இங்கே சிற்றின்பம் ஆணும் பெண்ணும் சேர்றது ஒரு சிற்றின்பம். ஆனால் ஒரு உடலுக்குள்ள, பெண்ணினுடைய உடலுக்குள்ள ஆணும் இருக்கிறான் பெண்ணும் இருக்கிறா, அவ ரெண்டும் சேர்ந்தா அது பேரின்பம். புரியுதா?
ஆமாங்க, புரிஞ்சு.
இதை தான் சொன்னார். இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாளேனர். இருட்டறையில் மூலையில் இருந்தாலும் கன்னி பொண்ணு, அதை முன்பக்கம் வந்தால் மாயை விடமாட்டேன் தான் சேர்றது கணவனோட. கணவனுக்கு காத்து இருந்து வயசாகி போய் தாத்தாவாயிட்டாராம். அப்போ இந்த அம்மா வயசு பொண்ணு போய் அவர்கிட்ட நின்று நடனம் ஆடினவுடனே அவர் கண் பார்வை வந்துச்சான், இளமை வந்துதான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினாலாம். இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமாக இருந்த இந்த மகனை விடுவாங்களா ரோட்டில்? அப்போ மகனை தனக்குள்ளே சேர்ப்பாங்க. அதான்டா முக்தி மோட்சம்னா. இவ்வளோ கதை இருக்குது.
ஆமாங்க ஐயா.
திருமணம் திருமணம்னு திருமணம் இல்லை, அதான் திருமணம். மூணு மனம் சேர்றது திருமணம். இந்த மூணுக்கு தான் ஒரு தாலி கவுத்தில் மூணு முடிச்சு போய் முப்பத்தி ரெண்டு முடிச்சு போட்டால் என்ன வேணாம். அந்த கவர் நீட்டாக இருந்தது, நீட்டாக போட்டுக்கினே கிளம்ப தாம்பு கவர் மாதிரி. ஏம்மா
கஷ்டம்
அது ஏம்மா மூணு முடிச்சு போடணும்? இந்த மூணு முடிச்சு ஒரு ஒரு கடவுளுக்கு, அம்பாளுக்கு ஒரு முடிச்சு, மகாவிஷ்ணுக்கு ஒரு முடிச்சு, சிவனுக்கு ஒரு முடிச்சு. இது மூணும் சேர்ந்தால் திருமணம், திருமணம் சேர்ந்தால் பெரும் வாழ்வு.
பெருவா.
இதை தான் வள்ளலார் சொன்னார். ம மருந்தோ மருந்து நல் மருந்து நம்முள்ளே இருக்கு மருந்து, கைலை மருந்து இறப்பு பிறப்பு தவிர்க்கும் பெருமருந்துன்னாரு. அந்த பதினாறு கலை இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது. அங்கே அதை அடையணும். அதுக்கு அந்த திருமணம் தேவை. நீ திருமணம்னா எங்கள் அப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், சித்தப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், மாமா வீட்டுக்கார் சேர்த்துக்கினாரு நீங்கிறீங்க. போங்க சொல்லு.
இப்போ கேள்வி இதுல இருந்து கேட்க.
ஆ, ஒரு கேள்வி தானே இருக்கும் உனக்கு, சொல்லு.
ம். ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டியாவான்.
ஆ,
இப்போ ஐந்து பெண்கள் பெற்றால் அரசன் ஆண்டியாவான் சொல்றது அது இப்போ நடைமுறையில இருக்குது. ஆனா அந்த ஐந்துன்றது என்னது ஐயா?
ஐந்து பஞ்ச பஞ்சபூதங்கள், அஞ்சு பஞ்சபூதங்கள் யார் ஓட்டுற அவன் தனக்குள்ளே இணைக்கிறானோ ஒன்று சேர்க்கிறானோ அவன் பிச்சை தான் எடுப்பான். ஏன்னா அஞ்சு பஞ்சபூதங்கள் அவனுக்குள்ளே ஒன்று சேர்ந்து போச்சுன்னா மனம் கிடையாது, வாழ்க்கை கிடையாது, சேர்க்கணுன்ற எண்ணம் கிடையாது, அடுத்தவனை ஏமாற்றணுன்ற புத்தி கிடையாது. இதையெல்லாம் போயிடுச்சுன்னா அவன் என்ன ஆவான்?
பாண்டியா.
ஆண்டியாக போயிடுவான். அதனால அஞ்சும் சேர்ந்தால் அரசனும் ஆண்டின்னா. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, அஞ்சு பொம்பளை பசங்க பார்த்தா இவர் அவ்வளோதான், இவர் கதை முடிஞ்சுது, இவர் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்னு நம்ம ஆளுங்க போட்டாங்க. எல்லாமே நம்ம ஏர்மாறாக தானே யோசிப்போம், அது மாதிரி போட்டது.
அப்புறம் பட்டினத்தார் வாக்கியம் தோணையா, காதற்ற ஊசியும் கடை கடை வழி கண் வழி கடை வழி.
ஏம்மா வாராது கான் கடை வழிக்கு. இப்போ ஊசி விற்கிது, கடையில் போனால் விளக்கு வச்சுட்டா எல்லா பொருளும் கொடுப்பான், ஊசி மட்டும் கொடுக்க மாட்டான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த விளக்கு வைக்கிறதுக்கு முன்னே அந்த ஊசியை வாங்கிடணும்.
ம்.
ஆனால் அது சின்னது தான் காது.
ஆமாம்.
அந்த காது அறுந்து போச்சுன்னா திருப்பி விற்கிறதுக்கு போகுமா?
போவார்.
ஒரு சைக்கிள் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா ரிப்பேர் பண்ணி திருப்பி இன்னொருத்தருக்கு விற்று போடலாம். ஊசிக்கு காது அறுந்தால் போகுமா?
போவாது.
மனுஷனுக்கு உயிர் போனால் திருப்பி போவானா? உலாவ முடியுமா?
முடியாது.
அதனால் காது அறுந்த ஊசி மாதிரி மனுஷனுடைய காற்று இது அறுந்து போச்சுன்னா நயா பைசா கூட உதவ மாட்டேடா நீ அப்படின்னு பட்டினத்தாருக்கு புள்ளக்காரர் சொல்கிறான்.
பட்டினர்.
இந்த வைரம் வைடூரியம் இந்த தங்கம் இந்த செல்வாக்கு இது எதுவுமே வராது நைனா, இது க விற்கிறதுக்கு போகாது. இப்போ நான் வைரம் விற்கிறேன், நான் வைடூரியம் விற்கிறேன், நான் தங்கம் விற்கிறேன் நீன்னுக்கிறேன். ஆனால் இதை காதாக இருந்ததுன்னா உனக்கு நீ எதையுமே விற்க முடியாது, எதுவுமே தேராது. அதனால் இந்த காதாரத்துக்குள்ளே நீ கடவுளை தேடிக்கோ அப்படின்ட்டு ஓலையை கொடுத்துட்டு அந்த பையன் போயிடுச்சு. அதனால் அவர் மகானானார். இன்றைக்கி சுடுகாட்டில் பாடுறது, வெட்டியானங்க பாடுறது எல்லாருமே பட்டினத்தாரனுடைய பாடல் தான்.
பாடல்.
அதே நேரத்தில் இங்கே உள்நாட்டில் அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு அறிவாளிங்க இல்லை போல இருக்குதுங்க. ஆனால் வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்ணுறான். அவன் எடுக்கிறான் ஒரு படம், ஒரு மடம் மாது ஒருவனுமாகி ஒழுகிய விந்துன்னு ஒரு பாட்டுக்கு தெரியுமா?
தெரியாது எனக்கு தெரியாது.
தெரியாதா? இன்னும் பட்டினத்தார் பாட்டு எடுத்துக்கின்னா அது ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை ஒரு கரு, ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது அந்த விழுற விந்து பனித்துளி இருக்குது, அதில் ஒரு பாதி தானா அது.
ம்.
அந்த பாதி விழுந்து கண்ணு முதல்ல மனுஷனுக்கு கண்ணு வரலாம், அப்புறம் கை கால் வரலாம், இப்படியே உருண்டு திரண்டு அது உலகத்தில் வந்து விளையாடுறா அப்படின்னு ஒரு பாடல் ஒரு. அந்த பாடலை தமிழ்நாட்டிலையும் எடுக்கல, இந்தியாவிலையும் எடுக்கல, ஆங்கிலேயம் எடுத்துருக்குறோம். அதை ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ற மாதிரியும் அந்த விந்து போய் விழுற மாதிரியும் அது ஒரு கரு உற்று வெளியே வந்து பிறக்கிற மாதிரி அது வளர்ந்து ஆடி பாடி கட்சியில் சுடுகாட்டு போகும்போது ஒரு புடி சாம்பல் எடுத்து போய் பிள்ளைங்க கடலில் கரைக்கிறாங்க வெள்ளைக்காரனை. அதை மாதிரி அவ்வளோ அழகாக அவன் செட் பண்ணி எடுத்துருக்குறான். இங்கே எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு மகான்கள்னா பிடிக்காது.
அந்த மாதிரியான உலகம் இன்றைக்கி வெளிநாடுகள்லாம் இன்றைக்கி நிறைய அந்த மதத்தை விட்டு இந்து மதத்துக்கு தாவிக்கின்னு இருக்கிறாங்க ஏராளமான பேர். அந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கிற நாட்டம் இங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லை. ஆனால் இதில் இல்லாத அற்புதம் வேறு எதுலேயுமே இல்லை.
நாங்கள் இந்த ரமண மகரிஷியோட ஆசிரமம் போயிருந்தோம் ஐயா. அங்கேயும் வந்து நம்ம தமிழர்களை விட வெளிநாட்டு மக்கள் தான் நிறைய பேர் வந்து உட்காந்து அங்கங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறது நான் பார்த்தேன்.
வெளிநாட்டுக்காரர் தான் அதிகமாக இருப்பாங்க. ஆமாம், தியானம் பண்ணுவாங்க, ரூம்லேயே தங்கி இருப்பாங்க.
ஆமாம்,
அவங்க டெய்லி காலையில் வந்து தியானம் பண்ணுவாங்க. நம்ம ஆளுங்களை விட அவங்க தான் ஜாஸ்தி இருக்கும், அமைதியாகவும் உட்காந்துப்பாங்க.
அவங்க தான். ஆமாம்,
அதே மாதிரி இருவாட்சி கொகை, ரமணர் கொகைக்கு போனீங்கன்னா நம்ம ஆளுங்க வெளியே உட்காந்து துண்டு பீட்டி அடிச்சுன்னு இருப்பாங்க. உள்ளே போனீங்கன்னா அவங்க வெள்ளைக்காரங்க தான் தியானம் பண்ணிருப்பாங்க.
தியானம்.
காரணம் என்ன? உண்மையை தேடுறவனுக்கு தான் அது தெரியும். இவன் போலியாவே வாழ்ந்து போலியிலேயே போய் சொல்லின்னு வாழ்ந்துன்னுக்கிறான். கடவுளே கட்சியில் பொய்யாக்கிட்டானுங்க. என்ன பண்ணுறது?
அப்புறம் ஐயா, கோவிலுக்கு போகிறோம், இந்த தீர்த்தம், குங்குமம், மஞ்சள், திருநீர் இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க ஐயா?
மனசாந்திக்குமா இதெல்லாம் கொடுக்கலாம். நீ கோயிலுக்கே போக மாட்டேன். இப்போ நான் கூட இங்கே சாப்பாடு கீப்பாடு டீ காப்பி எல்லாம் கொடுக்குறேன். இதெல்லாம் போடலாம். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஒண்டி தான் உட்காந்துக்கணும், ஒரு ஆள் கூட இருக்காதுங்க. இங்கே போனால் இதெல்லாம் கிடைக்கும். ஏம்மா நீ ஒரு ஆள் கட்டின்னு ஒரு ஆயிரம் பேருக்கா கட்டின்னு வர போகிற என்ன? அதனால் இந்த மன நிறைவுக்காக தான் ஒரு மனுஷன் கோவிலுக்கு வந்து போனால் அவன் ஒரு சந்தோஷமாக போகணும். அதுக்காக இதெல்லாம் கொடுக்குறான், தீர்த்தம் கொடுக்குறான். தீர்த்தம் கொடுக்குறது முன்னெல்லாம் காலையில் டைமில் பெருமா கோயிலில் ஈஸ்வரன் கோயிலெல்லாம் நெய் பொங்கல் கொடுப்பாங்க. இந்த அவ்வளோ ஒன்று கொடுப்பாங்க ஒரு தொன்னையில் போட்டு. அதை சாப்பிட்டு நான் அவனுக்கு வயிறை ரொம்ப போகுது, ரொம்ப அது.
இல்லையா,
ஆனால் அதை கொடுத்தாங்க. அதுக்கு ஏதாவது காரணங்குதான்னா காரணம் இருக்குது, அவன் ஒன்றும் சும்மா கொடுக்கல. இது நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிக்காது யாரும், எந்த இந்துக்களும் இது எதுக்காக கொடுத்தான்னு. அவனை கொடுத்தான் சாப்பிட்டேன்
நானும் தெரிஞ்சுக்கலையா. சின்ன வயசுல எல்லாம் வெள்ளிக்கிழமைலாம் சுண்டல் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கோயிலு.
அதாம்மா, யாரும் தெரிஞ்சிக்கல, கொடுத்தாங்க சாப்பிட்டு வந்துட்டான், அவ்வளோதான் தெரிஞ்சுக்கினாங்க இல்லையா?
ஆமா ஆமா
அப்போல்லாம் வந்து கோவில் இப்போ இங்கே போலிவாக்கம் ஊர் இருக்குது, கோயில் இங்கே இருக்குது. இவ்வளோ தூரம் அவன் வரும்போது கதி பயிற்சி பண்ணின்னு வருவான். கதி பயிற்சி பண்ணின்னு வரும்போது இந்த நெஞ்செல்லாம் காஞ்சிடும். காஞ்சிச்சுன்னா தண்ணி குடிச்சா கூட அடிச்சுக்கும்.
ஆமா
இப்போ நம்ம ஆசிரமத்திலே நல்லா பாடம் பண்ணுவாங்க, உடனே சாப்பிட முடியாது, சாப்பிட்டா அடிச்சுக்கும்.
ஆமா ஐயா.
தண்ணி குடிச்சிட்டு தான் சாப்பிடணும், தண்ணி குடிக்கலாம் நெஞ்சில் அடிச்சுக்கும். அப்போது அந்த இடம் அந்த சூட்டில் காஞ்சி போயிடும். அவன் கதி பண்ணின்னு வந்ததால் அது காஞ்சி போயிடும், அது இறங்காது. அப்போ அது இறங்கினா என்ன பண்ணணும்? நெய் பொங்கல் கொடுக்கணும்.
தீர்த்தம்.
அதுக்காக நெய் பொங்கல் கொடுத்தான். இந்த நெய் பொங்கல் சாப்பிட்ட உடனே தீர்த்தம் குடிட்டான்னா, இந்த தீர்த்தம் குடிச்ச உடனே அந்த காஞ்ச இடம்லாம் ஈரமாயிடுச்சு, வீட்டுக்கு போனால் அவன் சாப்பிடலாம். அதே நேரத்தில் ஐயருங்கெல்லாம் மத்தியானத்தில் நெய் ஊற்றின்னு சாப்பிடுவாங்க. நெய் ஊற்றின்னு உடம்பு பெருக்கணும்னு நெய் ஊற்றின்னு சாப்பிட்றதில்ல. அவன் மந்திரம் சொல்லி சொல்லி நெஞ்சு காஞ்சி போயிடும். அந்த சாப்பாடு இறங்காதுன்றதுக்காக அவன் நெய் ஊற்றின்னு சாப்பிட்டான். ஐயர் கொழுத்து போய் நெய் ஊற்றின்னு சாப்பிட்றான். நான் கொழுத்து போகிறதுக்கு இல்லை, அவன் நெஞ்சில் சாப்பாடு இறங்கிறதுக்காக சாப்பிட்டான். இதெல்லாம் நம்ம ஒன்றும் தெரியாது. ஆனால் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி வாழ்ந்துன்னுக்குறோம் நம்ம. எவ்வளோ பெரிய மடையன்னு பாரு.
அப்புறம் ஐயா, பெரிய பெரிய கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பசுவும் கன்றும் அதுக்கு ரொம்ப மகத்துவம் கொடுத்து அதை வந்து ஆஹ், நடமாடும் தெய்வமாகவே வந்து அந்த பசுக்கும் கன்றுக்கும் வழிபடுறாங்க. அந்த பசுவும் கன்றோட மகிமை என்னன்னு சொல்லுங்க ஐயா.
சாந்தமானதுமா அது. அதே நேரத்தில் சதுர்வேதமானது அது. பசுவனுடைய உடலில் கோமாதான்னு பேர் அதுக்கு. அந்த பசுவனுடைய உடலில் எல்லா தெய்வங்களும் அதுக்கு அடக்கம், பால் தரத்தால்.
ம்.
அதே நேரத்தில் எந்த பசுவும் போய் நரவில் சாப்பிடாது. மற்ற எருமா இருந்தால் கூட நரவில் சாப்பிட்ரும், பசு சாப்பிடாது. அப்போது பசுன்றது ஒரு புனிதமான பொருள். அதே நேரத்தில் லட்சுமி கடாட்சமானது. அதனுடைய முகத்துக்கும் எருமாட்டு முகத்துக்கும் பாரு, மூஞ்சி பாரு, கொடுமையாக இருக்கும்.
வித்தியாசம்.
எருமாட்டு மூஞ்சி பார்த்தா என்ன மாதிரி இருக்கும், பசுமாட்டு மூஞ்சி பார்த்தா உன்ன மாதிரி இருக்கும். ஆமாம்மா. அப்போது வீட்டுக்குள்ளே எது வந்தால் சந்தோஷம் இருக்கும்? கலகலனுக்கு வந்தால் தானே சந்தோஷம் இருக்கும். என்ன மாதிரி போனால் எவனை சேப்பனை கட்டியை தான் அடிப்பான். அது மாதிரி பசுவும் கன்றும் அந்த வீட்டுக்குள்ளே போய் அது சாணி போட்டிருந்தா அந்த வீடு செல்வ செழிச்சா வாழும் அப்படின்றதுக்காக சாங்கியத்தை வச்சு அதெல்லாம் செய்கிறாங்க. அதே நேரத்தில் அது வந்து போகும்போது சும்மா போகக்கூடாது, அதுக்கு நாலு வாழைப்பழத்தை கொடுக்கணும், அதுக்கு ஒரு துணியை போடணும் அப்படின்ட்டு இந்த சாங்கியம் கிரகப்பிரவேசத்துக்கு அதெல்லாம் வச்சு செய்யறதுமா.
அப்புறம்
ஏம்மா நல்லது என்ன செய்யறது நல்லது. ஏதோ ஒரு ஜீவனு காக்காக்கு ஏன் சோறு வச்சா என்ன பிரயோஜனம்? காக்காவுக்கு சோறு வைக்கிறதுல கிருத்திக்கு ஏன் வைக்கணும்? அது வந்து கேட்டுது நம்மள. ஆனால் சோறு கூ சும்மா இருக்கிறக்காக நம்மள கூட்டுங்கிறோம். அதை அது எங்கேயா நான் பார்த்து நாலு வீட்டில் துணு போட்டு அது வர முடியாத உட்காந்துங்குது. அதை போய் கா கா கான்னு கத்தி கிடக்குறோம். ஒரு தட்டில் சோறு எடுத்து போய் வச்சுக்கணும். கேட்டுது நம்மள வைக்கிறோம். எதுக்காக வைக்கிறோம்? மனுஷன் சாப்பிடும்போது அடுத்த வாயில்லா பிரியாணிக்கு ஒரு புடி ஏதோ ஒன்று கொடுக்கணும். கொடுத்துட்டு இவன் சாப்பிடணும், அதான் இவனுக்கு புண்ணியம். அதனால தான் மார்வாடியெல்லாம் சவுகார்பேட்டை பக்கம்லாம் போனால் ஒவ்வொருத்தர் அவுத்திக்கிற செம்ம செம்மையாக வாங்கி வச்சுருப்பான். சப்பாத்தி செம்ம செம்மையாக சுட்டு வச்சுருப்பான். மாட்டுக்கு காலையில் கொடுத்துட்டா அவன் கடையை திறக்க போவான். அதனால தான் நல்லா இருக்கிறான். நம்ம மாட்டுக்கு போடுறதை தூட்டு தூ தூணு போடுறோம் நம்ம. அதனால நம்ம நல்லா இருக்கிறதே இல்லை. என்ன பண்ணுறது?
ஆமாம்மா, நான் சொல்கிறதுக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க. மாட்டுக்கு துணி போடுறான் கருப்பிரசு, மாடு கட்டிக்குதா? அதை பிடிங்க மனுஷன் கட்டிக்கிறான். அந்த மாட்டை எடுத்து போகிறதுக்கு ரெண்டாயிரம் வாங்கி இவன் ஜோப்பில் போட்டு தண்ணி அடிக்கிறான். அப்போது மாட்டை வச்சு இவன் பொழைக்கிறான். அவன் மார்வாடி என்ன பண்ணுறான், மாட்டுக்கு கொடுத்த ஒரு உயிர் எனக்கு கொடுத்த புண்ணியன்டான்னு கொடுக்குறான். அதனால அவன் சோகோன்னு நல்லாக்கிறான். நம்ம இப்படியே பண்ணி கேட்டு போயின்னுக்குறோம். என்ன பண்ணுறது, நம்ம புத்தி எப்படியே போச்சு. சொல்லுமா.
இப்போ சிவாலயங்கள்ல மூலவர் சிவன் ஒருத்தர் இருக்காரு ஐயா. ஆனா வந்து சுத்தி பார்க்கும்போது நிறைய சிவலிங்கம்லாம் இருக்கும்.
ஆமாம்மா, ஆமாம்.
அவங்கெல்லாம் வந்து எ- எப்படி அஹ், அவங்க சித்தர்கள் மூலியமா ஒரு ஒண்ணு வச்சிருக்காங்களா, இல்ல வந்து மனிதர்களாவே இ- அ, இந்த விக்கிரகத்தை வச்ச மாதிரி அந்த விக்கிரகம் வச்சிருப்பாங்களா ஐயா?
மூலஸ்தானம் ஒன்று தான்மா கணக்கு, மீதி எல்லாம் வந்து சிற்பியினுடைய திறமை.
ம். திறமை.
இப்போ திருச்செந்தூரில் போனீங்கன்னா லிங்கங்க வச்சுருக்கோம் லைனாக. அந்த லிங்கத்தில் ஒரு லிங்கம் இருக்கும், பெரிய லிங்கம்.
ம்.
அந்த லிங்கத்து ஒரு லிங்கத்துக்குள்ள நூற்றி எட்டு லிங்கங்குது ஒரே லிங்கத்துக்குள்ள.
ம். ஆமா ஐயா.
இது என்ன, சிற்பியினுடைய திறமையை காட்டுறான். அந்த காலத்தில் வந்து சிற்பிக்கு மன்னனே சேவை செய்கிறான். அந்த அளவுக்கு சிற்பிக்கு மரியாதை இருந்தது. அதனால் அந்த சிற்பிங்க அவங்க அவங்களுடைய திறமைகளை காட்டி ஒவ்வொரு லிங்கத்தை ஒவ்வொரு வடிவில் பண்ணி வச்சாங்க. இங்கே ஒரு இதுக்கு போனேன் நான், வாலாஜாவாண்ட. அங்கே ஒரு தன்வந்திரி கோயில் ஒன்று ஒன்று கட்டுறாங்க. அதில் போனால் அதில் எல்லா சாமியார் சிலைங்களும் வைக்கிறாங்க. அதில் லிங்கங்களும் வச்சுக்கிறாங்க. லிங்கங்கள் வந்து ஏராளமான லிங்கங்கள் செய்து வச்சுக்கிறாங்க.
ம்.
டிசைன் டிசைனாக, சின்னது பெருசு சின்ன அதுக்கு மேலே அப்படி. இதனால் என்ன கடவுளுக்கு என்ன ஆகுது? ஒன்றும் இல்லை. இந்த லிங்கத்தை செய்தது யார்? மனுஷன் இல்லையா?
மனுஷன்.
அப்போ கடவுளுக்கு என்ன? கடவுளை மனுஷன் படைக்க முடியுமா? படைக்க முடியாது. அப்போது கடவுளை வந்து காட்டுறதுக்காக மனுஷன் இந்த செயல்களை செய்து உலகத்துக்கு காட்டுறான். அதனால் அந்த லிங்கங்களை அவங்கவுங்க ஒவ்வொரு சிற்பியினுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி வடிக்கிறான். அதுக்கேற்ற தன் சன்மானம் வாங்கின்னு போகிறான் மன்னங்கிட்ட. அதுக்காக. ஆனால் மூலஸ்தானம் ஒன்று மட்டும்தான் கணக்கு, மீதி எல்லாம் பார்வைக்கு தான். இப்போ நூறு லிங்கம் வச்சுருப்பான் ஒரு இடத்துல, போட்டுனா நிறைய லைட்டு டியூப் லைட்லாம் போட்டு வச்சுருப்போம். ஆனால் மூலஸ்தானத்தில் ஒரு லிங்கம் இருக்கும், அகல் விளக்கை தவிர வேறு ஏரியாது. ஏன் ஒரு போக்கஸ் போட்டா என்ன போடலாம் இல்லை? ஊரெல்லாம் லைட்டு போடுறான், விழா பண்ணுறான். ஆனால் மூலஸ்தானத்தில் மட்டும் ஒரு அகல் விளக்கு தாங்குது. ஏன்? ஏம்மா
கருவறை.
ஏம்மா
கருவறை இருட்டுல இருந்து அந்த ஜோதியை பார்க்கணும்.
கருவறை தாம்மா. அது ஏன் இருட்டாக்கணும்? நல்ல ஒரு போக்கஸ் போட்டால் வெளிச்சமாக இருக்கும், சாமி எல்லாரும் கும்பிடுவாங்கல்ல.
இருட்
திருப்பதிக்கு போகிறாங்க தெரியுமா? திருப்பதியில் ஒருத்தன் கூட சாமி கும்பிட்றதே கிடையாது,
பெருமாள் போட்டிருக்க நகை தான் பார்ப்பாங்க ஐயா.
கும்பிடவே முடியாது. மற்ற கோயிலில் கும்பிடலாம், திருப்பதியில் மட்டும் கும்பிட முடியாது. ஏன்னா அந்த கருவறை இருட்டாக இருக்கும், அதில் ஒரு படி வாசப்படி இருக்கும். அதை நீ தாண்டி கீண்டி போகிறதுக்குள்ள அவன் வலிச்சு ஜர்க்கண்டின்னு வெளியே விட்டுருவான்.
திருப்பதியில் பெருமாளை யாராலையும் பார்க்க முடியாது. அதனால தான் போன இடத்துக்கு பத்து வாட்டி போகிறது. ஏன்னா ஒரு வாட்டி பார்த்துட்டா திருப்பி போக மாட்டான், பார்க்காதால பத்து வாட்டி போவான். ஸ்ரீரங்கத்தில் போனீங்கன்னா எல்லா ஐயரும் பாவம் அப்படியே செவுத்தோர உறங்கி நிற்பாங்க. பார்த்துக்கிறியா ஸ்ரீரங்கத்தில்? ஏன்னா ஜனமே இருக்காது. இங்கே அச்சு பெறல்றான். இது காரணம் என்னன்னா, ஸ்ரீரங்கத்தில் போனால் சாமி பக்கத்தில் நின்று பார்க்கலாம் நீ. ஆனால் திருப்பதி போனால் பார்க்க முடியாது, இருட்டில் இருக்கும், பார்க்க முடியாது. பார்க்க முடியாதாலும் திரும்பி அங்கேயே ரூம் எடுத்து வச்சுன்னா அங்கேயே பார்த்துன்னு உட்காந்துங்கிறான். அப்போது என்ன அதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, கடவுள்ன்றது வெளிச்சம் போட்டு காட்டுற பொருள் இல்லை.
பொருள் இல்லை.
கடவுள் என்றது மறைமுகமாக இருளிலிருந்து தோன்றியது. அது அந்த கடவுள் இருளில் தோன்றிய கடவுளை நீ பார்க்கணும்னா நீ ஒளியா மாறணும். அதுக்கு தான் கற்பூரம் கொளுத்தி காட்டுறது. கற்பூரம் கொளுத்ததால கடவுள் நான் சாப்பிடுவ போறார் கற்பூரத்தை. ஏமா வெளிச்சத்தில் அந்த இறைவனை நீ பார்க்க முடியும்.
அந்த வெளிச்சத்துல கரு வெளிச்சமா நம்ம பார்க்கணும்.
அப்போ நீ கற்பூரமாக மாறணும் அப்படின்றதுக்காக தான் கற்பூரம் கொளுத்தி காட்டுறது. சாமிக்கு கற்பூரம் கொளுத்துனா சாமி கற்பூரம் கொளுத்த சாப்பிட பசி யார் போகுது? அது கற்பூரத்தை துண்டுட்ட. ஏமா அப்படி பண்ணுறீங்க? என்ன பட்டினியாக போட்டுக்கிறீங்க, அந்த மாதிரி பண்ணுறீங்க சாமி கூட.
ஐயா நான் தான் உங்களை சாப்பிடுங்க சொன்னேன் ஐயா.
அதனால் இறைவனை வந்து இருளில் தான் இந்த உருவாகுது இறைவன். அந்த இருட்டை பார்க்கணுன்னா நீ வெளிச்சமாக மாறி போகணும். அப்போ தான் அந்த இறைவனை பார்க்க முடியும். அதனால தான் ஊரெல்லாம் ஃபோக்கஸ் போட்டால் கூட அந்த கருவறை மட்டும் இருளாகவே வச்சுருக்கு.
இருக்கு.
இப்படி இருக்குது.